அந்த வயசுக்கெல்லாம் மாடுகளே இருக்காது, ரேட்டா இருக்கும் கண்ணு. கண்ணை பத்தி யாரும் கிட்ட வர மாட்டாங்க.
மூணாவது ரவுண்டுக்கு போற நேரமும் வெளியே புடச்சுன்னு வந்து நிற்கும்.
தெருவில் போயிட்டு நம்ம இந்த பையன்ட்டு தான் ஓடணும்னா கண்டிப்பா ஓடும். நானே மாட்டுக்காட்டம் உழுந்துட்டு ஓடுறேன். அப்போ காலை முயற்சி அப்படியே நின்று பின்னாடி போச்சு.
ஆ ஆ
வரல திரும்ப நான் எழுந்து போடான்னு பின்னாடி தான் போச்சு.
ஆ ம் ஆ ம்
கொம்பு மேலே நாலு பேர், மூங்கைத்தான் ரெண்டு பேர் புடிச்சுனே போயினப்போ கடைசி வரைக்கும் விட வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஒரு ஆள் விட்டா தூக்கிட்டு போவோம். ஆறு பல்லுன்னு ஃபர்ஸ்ட் தான் இருந்தா தெரியும்.
ம்
இல்லை ஒன்பதாவது ப்ரைஸ் மாதிரி தான் தருவோம் நாங்கள். பசங்க போய் வாங்கி அவங்களே ஸ்டேஜ்லேயே மாலை போட்டு உங்கேயே வச்சு கண்டுருவாங்க.
ஆ
டேய் எல்லாம் ஏழு ஐம்பது போகுது, நீ ஏழு இருபது எப்படியாவது போயிடுறானோ, அப்போதான் அவன் டச் பண்ண முடியாது.
ம் ம்
அதே மாதிரி போகுது. நானூறு சில்லற கன்ஃபார்ம்.
நாலு சில்லற தெரு. ம்.
திக்குதான் இறந்துச்சான்னு கூட கேட்டாங்க. பெருசும் பசங்கள்லாம் கேட்கறான்றதுக்காக புருஷன் மோடி குப்பத்தில் போட்டான். அப்போ வந்து வயசுக்கு எல்லா தெரியும் பார்த்துட்டோம்னா.
காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணா அன்பான காதலனும். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா காளைகளோட வரலாற்றை கேட்டு தெரிஞ்சுட்டு அது வீடியோவா போட்டுட்டு வரோம். அந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவும் பழமையான ஒரு காளையோட வரலாற்று வீடியோ தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து இதே மாதிரி ஹிஸ்டரி வீடியோ போடணும்னா எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. eruthukattu வரலாற்றில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பழமையான காளை இருந்துச்சு, இப்ப இல்லாம போயிடுச்சு. அதுல ஒரு சில காளைகள் தான் இருக்கு. அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த காளையை வந்து போய் நேர்ல போய் வீடியோ எடுத்துட்டு வாங்க, அதே மாதிரி வந்து இதோட ஹிஸ்டரியும் போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த வரிசையில வந்து முதல் இடத்துல இருந்த காளை தான் இந்த காளை. இந்த காளையை பத்தி சொல்லணும்னா வந்து பாத்தீங்கன்னா யார் கேட்டாலுமே ஓல்டு is gold தான் சொன்னாங்க. ஸோ அதனால வந்து நம்ம நேர்ல போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மாமரத்தை கொட்டாய் போயாச்சு. போயிட்டு அந்த மாடை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். கொஞ்சம் தேடுறது கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அட்லாஸ்ட் நம்ம போய் தேடி மாடு எங்க இருக்குன்றதை கண்டுபிடிச்சி உள்ள போயாச்சு. போயிட்டு அங்க வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இவங்க எதனால ஓல்டு is கோல்டுன்னு சொல்றாங்கன்றதை அன்னைக்கு தான் போய் பார்த்தேன். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பல்லுல எப்படி இருக்குமோ மாடு அதே மாதிரிதான் இப்போ கடை முளைச்சி எத்தனையோ வருஷம் ஆகி கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் அதே உடல் கட்டோட தான் இருக்கு. நரம்பு அதே மாதிரி புடைச்சின்னு உடம்பும் நல்லா பயங்கரமா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு எதனால இவங்க எல்லாருமே எருதுகட்டுல இருக்கிற எல்லாருமே ஓல்டு is கோல்டுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த காளை வந்து பாத்தீங்கன்னா eruthukattu வரலாற்றுல இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேல ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட தெருவுலயும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா ஓடி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தெருவுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்குள்ளதான் பரிசு அடிச்சிருக்கு இந்த காளை. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி குப்பத்துலயும் இந்த மாடை விட்டாங்க. இந்த மாடை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து எருதுரும் திருவிழாக்கு எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல கட்டிட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் செவந்துருமா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூணு ரவுண்ட் நாலு ரவுண்டு தான் இந்த மாடு. அதே மாதிரி மூணாவது ரவுண்டு தாண்டும் போதே வந்து பாத்தீங்கன்னா உடம்பெல்லாம் நரம்பெல்லாம் அவ்வளோ புடச்சின்னு வெளியே வந்துருமா. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாயிண்ட்டை குறைச்சிட்டு பயங்கரமா ஓடுமா அந்த மாடு. ஓல்ட் is gold எருதுகட்டின் வேட்டைக்காரன் மாமரத்தை கொட்டாய் வேட்டைக்காரனோட வரலாறு தான் இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்க போறோம். மாமரத்தை கொட்டாய் வேட்டைக்காரன் யார் யாருக்கு பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் வட்டம் செக்கில்நாத்தம் பக்கத்துல இருக்கிற ரங்கசாமித்திரம் கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா விவசாய தேவைக்காக வந்து பாத்தீங்கன்னா காரிமங்கலம் சந்தைக்கு போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு இருக்கு. அந்த ரெண்டு மாடை வந்து எப்படியாச்சும் நம்ம வாங்கிடலாம், கம்மியான விலையில சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாடை விவசாய வேலைக்காக வாங்கிட்டு வர்றாரு. ஏர் ஓட்டுறதுக்காக வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா அது பல்லே போடல அப்ப ரெண்டாயிரத்தி மூணுல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஓட்டுறதுக்கு எப்படியாவது கத்து கொடுத்தா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி பிற்காலத்துல வந்து இந்த மாடை வச்சு ஏதோ ஒண்ணு ஏர் ஓட்டி நம்ம பொழைச்சிக்கலாம் விவசாயத்துலன்னு சொல்லிட்டு அந்த மாடுக்கு வந்து ஏர் ஓட்டுறதுக்கு கத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வயது முதினால வந்து பாத்தீங்கன்னா ரங்கசமுத்திரம் பக்கத்துல இருக்கிற மாமரத்தக்கோட்டாயை சேர்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அண்ணன். அவரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய விவசாய வேலையை ஏர் ஓட்டுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவரும் மாடு தேடிட்டு காரிமங்கலம் சந்தைக்கு போறாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ரங்கசமுத்திரம் தாத்தா வந்து அங்க அவரோட சக நண்பர்களுக்காக வந்து மாடு வாங்குறதுக்கு நின்றுட்டு இருக்காரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்லயும் ரெண்டு மாடு வாங்கி வச்சிருக்கோம், இப்ப வந்து பல்லே போடல இன்னும், அந்த மாடை வேணா நீங்க வாங்கிக்கன்னு சொல்லிட்டு எனக்கு வயது முதினால நான் அந்த மாடை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலுல வந்து அவர் வீட்டான போயிட்டு வியாபாரம் நடந்து வாங்கிட்டு வராங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல அந்த மாடு வந்து மாமரத்த கொட்டாய்க்கு வருது. ஜோடி மாடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு வந்து ரொம்ப ஃபோர்ஸா இருக்கு, இன்னொரு மாடு வந்து சாதுவா இருக்கு. சாதுவா இருக்கிற மாடு தான் வந்து பாத்தீங்கன்னா மாமரத்த கொட்டாய் வேட்டைக்காரன். அந்த ஃபோர்ஸா இருக்கிற மாடுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸா இருக்கு, இது வந்து எதுனா சும்மா ட்ரையல் வந்து ஏதோ தெருவில் விட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பொங்கல்ல ஊர்ல விடுறாங்க. ஓரளவுக்கு சுமாரா போகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா முதல் தெருவா வந்து பாத்தீங்கன்னா ட்ரையலுக்கு மதனாங்குட்டை என்ற கிராமத்துக்கு ரெண்டு மாடையும் எடுத்துட்டு போறாங்க. இந்த ஃபோர்ஸா இருக்கிற மாடுக்கு துணை மாடா வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனை கூட கொண்டு போறாங்க. அப்போ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்ஸா இருக்கிற மாடை வந்து எடுத்துட்டு போய் விடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. அப்போ மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனை விடணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இல்லை. அந்த ஃபோர்ஸா இன்னொரு மாடு இருக்குன்றதுனால அந்த மாடை வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கு, அந்த மாடை விட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் விடுறாங்க. அது வந்து சுமாரா அப்படி இப்படின்னு ஆடிட்டு போகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி கூட கொண்டு வந்திருக்கு இந்த மாடையும் விட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த தெருவுல விடுறாங்க. சூப்பரா போகுது மாடு, பயங்கரமான ஓட்டம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, சரி மாடு நல்லா போகுது, வந்து ஏருக்கு உதவ வேணாம், நம்ம எதிரும் திருவிழாக்காக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாடை வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஃபோர்ஸா இருக்கிற மாடை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸா இருக்கு, வீட்டுல பொம்பளைங்கெல்லாம் சேர்த்த மாட்டேங்குது, இடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாடை வித்துட்டு இந்த மாடை மட்டும் வளர்த்துட்டு வர்றாங்க. நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கோடியூர் கொங்காஜூன்னு சொல்லிட்டு நிறைய தெருவில் வந்து பாத்தீங்கன்னா ட்ரையலுக்கு வந்து பெரிய தெருவில் அவுத்து பாக்குறாங்க. சூப்பரா போகுது. அதுக்கப்புறம் வந்து மாடை பிடிச்சி வீட்டுல கட்டிடுறாங்க. சொரின்னு சொல்லிட்டு அந்த மாடை வச்சுக்கலாம், அந்த இன்னொரு மாடு ஃபோர்ஸா இருக்குது, பொம்பளைங்கெல்லாம் முட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த மாடை வித்துட்டு இந்த மாடை மட்டும் வளர்த்து வீட்டுல வச்சுட்டு இருக்காங்க. மாமரத்த குட்டாய் வேட்டைக்காரனோட உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா பெரியண்ணன். மாமரத்த குட்டாய் வேட்டைக்காரன் எதனால பேர் வச்சீங்கன்னு கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதியவர் வந்து சொன்னாரு, அந்த காலத்துல வந்து நிறைய பேர் வந்து ஆளாளு ஒரு பேர் சொன்னாங்க. யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வேட்டைக்காரன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதுனால வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் சொல்லிட்டு அப்போ ஏதோ ஒரு இதுக்காக வச்சுட்டாங்க. யாருக்குமே சரி வர தெரியல எதனால வேட்டைக்காரன் வச்சாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ பேர் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் சொல்லிட்டு பேர் வச்சிடுறாங்க. மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனுக்கு ஏத்த தெருவுன்னு பாத்தீங்கன்னா லாங் தெரு, அதே மாதிரி ஒயிட் தெரு, தார் ரோடு இருந்தா பயங்கரமா போகுமா. அதே மாதிரி மண் தெருவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியா இருந்தா அந்த தெருவில் வந்து சூப்பரா போகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாலு ரவுண்ட் மூணு ரவுண்ட்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரவுண்டுக்கும் அப்படியே பாயிண்ட் குறைச்சிட்டே வருமா. மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ உரிமையாளர் பெரியண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாட்டோட காது கிட்ட வந்து போய் நின்றுட்டு ஆஹ் ஏழு ஐம்பது எல்லா மாடும் போயிட்டு இருக்குடா, ஏழு நாற்பதெல்லாம் போயிட்டு இருக்கு, நீ வந்து ஏழு இருபதுக்குள்ள வந்தாதான் நம்ம முன்னாடி வாங்க முடியும் அப்படி சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிறைய தெருவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொன்ன பாயிண்டோட கொஞ்சம் கம்மியா இல்லைன்னா வந்து அது ஆவரேஜ் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்குமா. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஓடிட்டு இருந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன். இது ஒரு தனி சிறப்பு. மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் வந்து தெரு கெட்டு போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் செவ செவன் செவந்துருமா. அதே மாதிரி மூணு ரவுண்ட் ஆயிடுச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு இருக்கிற நரம்பெல்லாம் படைச்சின்னு கண்ணு இன்னும் ரெட் ஆயிடுமா. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து கிட்ட வர்றதை தவிப்பாங்க. உரிமையாளர் பெரிய அண்ணன் வந்து என்ன சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா வேட்டைக்காரன் வந்து எல்லாத்தையுமே கேட்டு நடக்குமா. இதுக்கு எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அத்திகானூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மாடு வந்து அடிமந்தை கொண்டு வராங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கொம்புல நாலு பேரு, மூங்கல்ல ரெண்டு பேரும் வந்து புடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மல்லப்பாடியை சேர்ந்த சேகர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா பிஸ் வச்சிருப்பாரு. அவர் வந்து லைட்டா தான் வைப்பாரு. லைட்டா வச்சாரு. வச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாடு இழுத்து விடலான்னு போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உரிமையாளர் பெரியண்ணன் வந்து கீழே தவறி விழுந்துடுறாரு. சேறு சகதியமா இருந்தனால விழுந்துடுறாரு. விழுந்த உடனே பாத்தீங்கன்னா மாடு அவர் மிதிக்காம முன்னாடி போய் நின்றுட்டு அவரையே பாத்துட்டு இருக்கான். பாத்துட்டு இருந்த உடனே பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு கை ஊனி மேலே ஏறி நின்று எழுந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேய் போடா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மாடு ஓடிச்சான். அது வந்து அந்த அத்திகானூர்ல இருந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து வியப்புடன் பார்த்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. மாடு விடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் கொங்கஞ்சூர்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்களாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வேலை கிடைச்சி அங்கங்க போயிட்டு இருந்தால இப்போ வர்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மல்லப்பாடி, செக்கில் நாத்தம், கண்ணந்தள்ளி, மாமரத்தை கொட்டாய், கப்பல்வாடி, பள்ளப்பட்டி இந்த மாதிரி கிராமத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து மாடை விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. என்னோட பரிசு விவரம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன். அதுக்கான தனி வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான தனி வீடியோ கன்ஃபார்மா எடுத்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமா இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாவட்டத்திலும் எல்லா தெருவிலுமே பங்கு பெற்றிருக்கான். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிறைய தெருவுல வந்து பங்கு பெற்றிருக்கு. வேலூர் மாவட்டத்துல ஒரு நாலஞ்சு தெரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல மூணு தெரு போட்டிருக்காங்க. இதுல ஒரு சில தெரு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட பரிசு விவரம் இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா மூணு ட்ரையல் தெரு போட்டிருக்காங்க. ரெண்டு பல்லு இருக்கும்போது பதினாங்குட்டை, கொங்கஞ்சூர், கோடியூர் இந்த மூணு தெருலுமே ட்ரையல் தெரு போட்டிருக்காங்க. மூணு தெருலுமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. எதுவுமே அட்டை வாங்கல. ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்தனவாடின்ற கிராமத்துக்கு வந்து மாடு எடுத்துட்டு போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாலு பல்லு இருக்கு. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டை வாங்குறாங்க. வாங்கி விடும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம், நீ பிரைஸ் அடிக்குமா அடிக்காதான்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்திலே எடுத்துட்டு போய் விடுறாங்க. நாலு பல்லு இருக்கு. மாடு வந்து அன்னைக்கு சூப்பரான ஓட்டம் ஓடிட்டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது பரிசு அடிக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல திருப்பத்தூர் மாவட்டம் கிருஷ்ணாம்பட்டி கிராமத்துல எடுத்துன்னு போய் விடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு மூணாவது பரிசு அடிக்குது. அப்போ வந்து ஆறு பல்லு இருக்கு. அதுக்கு அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்க தோக்கின்ற கிராமத்துக்கு எடுத்துட்டு போய் போடுறாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு முதல் பரிசு அடிக்குது. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் முதல் பிள்ளையார் சொல்லி போட்டு முதல் பரிசு அடிக்க ஆரம்பிச்ச தெரு வந்து பாத்தீங்கன்னா தோக்கியம் தான். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து தோக்கியத்துக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது தெருவுல போடுறாங்க. முப்பது தெருவுலயும் வந்து பாத்தீங்கன்னா மூணுக்குள்ளதான் எல்லா இடத்துலயும் பரிசு அடிச்சுட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப ஆவலோட அடுத்த வருஷம் போடலான்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷம் எருதுரம் திருவிழா நடக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைடு தெரு நடக்கலன்றதால பாத்தீங்கன்னா ஆந்திரா சைடு எடுத்துட்டு போய் போடலாம்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஆந்திரா சைடு கொட்டாளம் தெரு போடுறாங்க. கொட்டாளம் தெரு போடும்போது வந்து பாத்தீங்கன்னா மருவு கண்ணுக்கும் இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போட்டி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மருவு கண்ணு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குது, மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் வந்து ரெண்டாவது பரிசு வாங்குது. இப்போ ரீசெண்டா வந்து ஆந்திரா கொட்டாளத்துல ஒரு தெரு வந்துச்சுல, அந்த தெருவில் வந்து போய் போடுறாங்க. அந்த தெருவில் எடுத்துட்டு போய் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பிரைஸ் அடிக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில தெருவில் விடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பூர் ரெண்டு வருஷம் எருதுரும் திருவிழா நடக்கல, கேப். ரெண்டாயிரத்தி எட்டு கொட்டாவூர் கோலாப்பட்டில் என்பது விடுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏழு இருபது போகுது. செகண்ட் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எழுபத்தி ஆறு போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருவில் வந்து முதல் பரிசு அடிக்குது. மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனுக்கு ஏற்ற தெருவுன்னு பாத்தீங்கன்னா ஜெகதேவி, அத்திகானூர் இந்த மாதிரி லாங் தெருவுலாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடும். அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டான்னு தெரியல, அந்த தெருவில் வந்து ஜெகதேவியில பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு ரெண்டாவது பரிசு அடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மல்லப்பாடி என்ற கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அட்டை போடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மாடுங்கள் அதிகமா வரல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரெண்டு அட்டை போடுறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து ரெண்டு அட்டை போடுறாங்க. முதல் அட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி இருபத்தி நாலு போய் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது பரிசு அடிக்குது. ரெண்டாவது அட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி பதினொன்னுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா மாடு ஓடிட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு முதல் பரிசு அடிக்குது. நிறைய பேருக்கு பரிசு கொடுக்குறாங்க. ஆனா வந்து மாமரத்த குட்டாய வேட்டைக்காரன் வந்து முதல் பரிசும் ஒன்பதாவது பரிசும் அடிச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல, அன்னைக்கு பரிசு கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்க வேணா ஒன்பதாவது பரிசு வச்சுங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் குரூப்ஸ்ல வந்து எல்லாருமே ஸ்டேஜ் மேல ஏறிட்டு வந்து பாத்தீங்கன்னா பரிசு வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கழுத்திலே மாலை போட்டு பரிசு கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்குமே அந்த பரிசு வந்து வாங்கல. ஒன்பதாவது பரிசு ஒன்னாவது பரிசு ரெண்டு பரிசுமே அவங்ககிட்ட தான் இருக்கு. அதிகனூர்ல ரெண்டு டைம் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது பரிசு அடிக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்துல மூணு தெரு விட்டாங்க. அதுல ஒரு தெரு வந்து பாத்தீங்கன்னா குப்பநாத்தம். குப்பநாத்தத்துல வந்து பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு பாத்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் அடிக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு தெரு என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, மாடு இருக்கா இல்லையா, இறந்துருச்சா, இன்னும் தெருவே அவுக்கலையேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்து பாத்தீங்கன்னா மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா மோடி குப்பத்தோட ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு அந்த தெருவில் விடுறாங்க. நல்லா சிறப்பா ஓடுது. பத்து சில்லற ஒன்பது சில்லற ப்ரைஸு பத்து சில்லறையில மாடு ஓடிட்டு இருக்கு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு மாடு ஏத்திட்டு வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா தான் இருக்கு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் நிறைய பேர் வந்து நிறைய லட்சத்துக்கு கேட்டிருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து கொடுக்கறதா இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர்றவங்களும் யாரும் அந்த மாடை கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வேண்டுகோள் விடுகிறாரு. அந்த மாடு வந்து இறந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கொட்டாயில தான் அது வந்து இறக்கணும், கடைசி நேரம் வரைக்கும் என்ன என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்திருக்காரு. மாமரத்துக்கோட்டை வேட்டைக்காரனோட வரலாறு இதுதான். அடுத்துதான் என்ன மாட்டோட வரலாற்று வீடியோ வேணுன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா மாமரத்த குட்டாய் வேட்டைக்காரனோட பழைய மாடு ஒண்ணு இருக்கு. அந்த மாடு என்னன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாட்டோட வரலாற்று தான் அடுத்த வீடியோல வரப்போகுது. நான் அடுத்ததான் இன்னொரு சிறப்பான வரலாற்று வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிருஷ்.